Hi everyone, I am from Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல meiezhuthukkal அத்தியாயம் 1 அதனுடைய பாடப்பகுதியை பார்க்க போறோம். இதுல மொத்தம் 5 பாகங்கள் உண்டு. இப்ப முதல் பாகத்தை பார்க்க போறீங்க. இத தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோல மற்ற பாகங்களும் வரும். அதையும் தொடர்ந்து விடாம பார்த்துடுங்க.
வணக்கம். Tamil Shorthand, அதாவது தமிழ் சுருக்கெழுத்து, அதுக்கான லெசன்ஸ் பாடங்களை தான் நம்ம இப்ப படிக்க போறோம். பட் இந்த tamil Shorthand யார் இன்ட்ரடியூஸ் பண்ணா அப்படின்னு சொன்னா ஸ்ரீனிவாசராவ் அவரோட முறைப்படி தான் படிக்க போறோம். இன்ஃபேக்ட் English Shorthand படிக்கிறதை விட tamil Shorthand படிக்கிறது ரொம்பவும் ஈஸி. என்ன காரணம்? நம்மளோட மதர் டங் தமிழா இருக்கு ஃபர்ஸ்ட் திங். இன்னொன்னு, ஷார்ட் ஹேண்டும் தமிழ் லாங்குவேஜ் மாதிரி சவுண்ட் ரைட்டிங் தான். ஸோ என்ன சத்தம் காதில் விழுறதோ அதை அப்படியே ரீப்ரொடியூஸ் பண்ண போறோம். தமிழ் லாங்குவேஜ் அப்படிதான். அதனால தமிழ் சுருக்கெழுத்துங்கிறது இன்னுமே உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ தமிழ் சுருக்கெழுத்துல ஃபர்ஸ்ட் சாப்டர், அதாவது அத்தியாயம் 1, அதை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அத்தியாயம் 1, meiezhuthukkal. அதாவது தமிழ் லாங்குவேஜ்ல meiezhuthukkal உயிரெழுத்துக்கள் ரெண்டும் சேர்ந்தாதான் லெட்டர் ஃபார்ம் ஆகி வேர்ட்ஸ் ஃபார்ம் ஆகி சென்டென்ஸ் ஃபார்ம் ஆகி பண்ணுவோம் இல்லையா? அதே மாதிரி தமிழ் சுருக்கெழுத்துலையும் meiezhuthukkal உயிரெழுத்துக்கள் பார்க்க போறோம். சோ தமிழ்ல பொறுத்த வரைக்கும் சுருக்கெழுத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனை பார்க்க போறோம் மெய்யெழுத்துக்களா எல்லாத்தையும் பார்க்கலாம். எழுத்து அப்படின்னு சொன்னாலே என்ன சொல்லுவோம்? ஒலி வடிவம் வரி வடிவம்னு சொல்லுவோம். சோ இக்குங்கிற மெய்யெழுத்து எனக்கு காதுல விழுந்தா அதை நாம என்ன பண்ணுவோம்? இப்ப எனக்கு இக்குன்னு காதுல விழுது, அதை தமிழ்ல இக்கு அப்படின்னு வரி வடிவத்துல காமிக்கிறோம். இந்த இக்குன்னு சொல்றது ஒலி வடிவம். அது மாதிரிதான் இப்ப நம்ம தமிழ் சுருக்கெழுத்துல பார்க்கும் பொழுது பேசப்படும் பொழுது எழுத்துக்கள் பெறும் ஒலி வடிவத்திற்கு ஏற்றபடி சுருக்கெழுத்து அமையும். நாம பேசும்போது என்ன ஒலி வருதோ அந்த ஒலிக்கு தகுந்தாற்போல் சுருக்கெழுத்து அமைந்து கொள்ளும். சோ அதனாலதான் இப்ப நம்ம என்னென்ன meiezhuthukkal அப்படிங்கறத பார்க்க போறோம். மெய்யெழுத்துக்கள்னு சொன்னால் இங்கிலீஷ்ல அதை கான்சனன்ஸ் சொல்றது உண்டு.
இந்த மெய்யெழுத்துக்களை தமிழுக்கு நமக்கு வடிவங்கள் ஏற்கனவே படிச்சிட்டோம். இக்கு, இங்கு, இச்சு, இட்டுலேருந்து ஆரம்பிச்சு இன்னு வரைக்கும். அப்ப அதை எப்படி நாம தமிழ் சுருக்கெழுத்துல காண்பிக்க போறோம் அப்படின்னா கோடுகள் மூலமாக, அதாவது ஸ்ட்ரோக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி பார்க்கும்போது தமிழ் லாங்குவேஜ், தமிழ் மொழியில 18 meiezhuthukkal இருக்கு. அதை தவிர வடமொழி எழுத்துக்கள்னு 5 இருக்கு. சோ மொத்தம் 23. இந்த வடமொழி எழுத்துக்கள் போது இஜ்ஜு, இஷு, இஸ்ஸு, இக்கு, இக்ஷ, இது எல்லாத்தையும் சேர்த்து 23 மெய்யெழுத்துக்களை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சரி, அந்த meiezhuthukkal அதாவது கோடுகள் மூலமா போடணும்னு சொல்றோம். அப்ப கோடு அப்படின்னு சொன்னா இது கோடுதான், இவ்வளவு பெருசா போட்டாலும் கோடுதான். அப்ப இஷ்டத்துக்கு எழுத முடியுமானா முடியாது, அதுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்கு. அப்ப அந்த கோடுனுடைய லென்த், அதாவது நீளம், அதை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அந்த நீளம் எவ்வளவு இருக்கணும்? இன்ச்ல 6ல 1 பாகம், அதாவது 1/6 ஆஃப் அன் இன்ச்னு சொல்றது. நியர்லி ஒரு 4.2 மில்லிமீட்டர்ஸ் வரும். அடுத்தது திசை. திசைனா என்ன? டைரக்ஷன். எந்த டைரக்ஷன்ல நம்ம கோடை போடணும்? இப்ப நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்ப நான் ஒரு கோடை இப்படி போடுறேன். அப்ப எந்த டைரக்ஷன்ல போட்டிருக்கேன்? டவுன்வர்டு டைரக்ஷன், அதாவது கீழ் நோக்கி போட்டிருக்கேன். கீழ்கோடுன்னு சொல்றது, அது டவுன்வர்ட் இங்கிலீஷ்ல சொல்லுவோம். அதே மாதிரி சில meiezhuthukkal எப்படி எழுதலாம் அப்படின்னா இப்படி எழுதுவோம். அப்ப நான் எந்த டைரக்ஷன்ல எழுதியிருக்கேன்? மேல் நோக்கி எழுதியிருக்கேன். சோ இதுக்கு பேரு மேற்கோடு, அப்வர்ட் டைரக்ஷன். சில கோடை நம்ம எப்படி எழுதணும்னா படுக்க வச்சு எழுதணும். அப்ப அதனோட டைரக்ஷன் என்ன சொல்லணும்? படுக்கை கோடு, ஹரிசான்டல். சோ சுருக்கெழுத்துல 3 திசைகள்ல நாம கோடுகளை போடணும். ஓகே, நீளம் தெரியும், திசை தெரியும். அடுத்தது நிறம். நிறம்னா என்ன? நம்ம கலர் யூஸ் பண்ண போறது இல்லை. அப்ப எதை நிறம்னு சொல்றோம்? சில meiezhuthukkal லைட்டா சொல்லுவோம், சில meiezhuthukkal அழுத்தி சொல்லுவோம். பலகை அப்படின்னா பா சவுண்டு, கம்பம் அப்படின்னா பா சவுண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதே பா லெட்டர் தான், வித்தியாசம் இருக்கு சவுண்டுல. அதை வச்சுதான் இப்ப நம்ம பார்க்கறோம். சோ சிலத லைட்டா போடுவோம். இப்ப ஒரு கூட மெல்லிசா இப்படி போடுறோம். இப்படி போட்டா இது மெல்லிய கோடு. இதையே அழுத்தி போடுறோம்னு வச்சுக்கோங்க.
அழுந்திய கோடுன்னு சொல்லணும். சோ நிறங்கும் போது மெல்லிய, அழுந்திய. அடுத்தது கோணம். கோணம்னா ஆங்கிள் அப்படின்னு சொல்லுவோம். எப்படி, என்ன, எதை மீன் பண்றோம்? இப்ப நான் ஒரு கோடை இப்படி போடுறேன், இதனோட கோணம் வேற. அதே கோடை இப்படி போடுறேன், இதனோட கோணம் வேற. அதே மாதிரி இப்படி ஒரு கோடு போடுறேன், இதனோட கோணம் வேற. கோணம் மாறுபடுவதற்கு தகுந்தாற் போல் மெய்யெழுத்துக்களின் பெயர்கள் மாறுபடும். சோ கோணத்தை வச்சு, கலர் அதாவது நிறத்தை வச்சு ஒரு மெய்யெழுத்தை நாம ரெக்கக்னைஸ் பண்ணிக்க முடியும். அடுத்தது உறுப்பு. இந்த தமிழ் சுருக்கெழுத்துல ரெண்டு உறுப்புகள், நேர்கோடு, வளைவு கோடு. நேர்கோடுன்னு சொன்னா இப்ப இப்படி போடுறோம், இப்படி போடுறோம், இதெல்லாம் நேர்கோடு, ஸ்ட்ரெயிட்டா போடுறோம். வளைவு கோடுன்னா எப்படி போடுறது? இப்படி போடுறது, இல்ல இப்படி போடுறது, இந்த மாதிரி வளைச்சு போடுறோம். அப்ப அது வளைவு கோடு. சோ ரெண்டு உறுப்புகள் இருக்கு. சோ சுருக்கெழுத்துல நம்ம போடக்கூடிய மெய்யெழுத்துக்களுடைய குணங்கள் என்னென்ன? நீளம், திசை, நிறம், கோணம், உறுப்பு. இது அத்தனையும் ஞாபகம் வச்சுக்கணும்.